8 மணி நேர வேலை, 8 மணி நேரம் உனக்கு வேலை. இது விரிவாக்கம் பேசலாங்களா? 8 மணி நேர வேலைன்னா நீ ஒரு பக்கம் வேலைக்கு போகிற, கட்டட வேலையா, கூலி தொழிலா, மரம் இருக்கிறதா, இன்னும் பல டெலிவரி பாய், இந்த வேலைகள் ஒன்று நிறைய வேலைகள், ஹார்ட் ஒர்க் வேலை. இந்த வேலை வந்து 8 மணி நேரம். அந்த வேலையை தவிர்த்து, கட்டட வேலை தவிர்த்து வேறு வேலையெல்லாம் கூப்பிட்டு கொடுக்க மாட்டாங்க. போய் தோட்டத்தில் போய் களை வெட்ட சொல்ல மாட்டாங்க. கட்டட வேலை செய்கிறவங்கள கட்டட வேலை தான் செய்யணும். மரம் இருக்கிறது மரம் தான் தீரணும் 8 மணி நேரம் தொடர்ந்து. சரிங்களா? ரெஸ்ட் அதில் ஒரு மணி நேரம் டீ டைம், கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ரெஸ்ட் போக 6.5 மணி நேரம் கம்பல்சரி செய்வாங்க வேலை. பெரிய பெரிய ஹார்ட் ஒர்க் வேலை, மார்க்கெட்டிங் வேலை, இதெல்லாம் இருக்குது. மார்க்கெட்டிங் வேலை ரெகுலராக 8 மணி நேரம். இதை விட்டு போட்டு இந்த வேறு மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சில கம்பெனிகள் நடக்கிற விதிமுறைகள் பயங்கரமாக இருக்குது. 8 மணி நேரம் வேலை, நீங்கள் என்ன சொன்னாலும் செய்யணும். இந்த கான்செப்ட் கேட்டுக்கிறீங்களா? எங்கே போனால் சொன்னாலும் போகணும், எங்கே நிற்க சொன்னாலும் நிற்கணும், என்ன சொன்னாலும் கேட்கணும், எதை சொன்னாலும் செய்யணும், எப்படி வேணால் இருக்கணும், சொல்கிறத கேட்கணும். அப்போ தான் உனக்கு சம்பளம், அப்போ தான் உனக்கு வேலை. இப்படிங்கிற ஒரு சில பக்கம் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா? அவங்க ப்ரொஃபைலில் அந்த காலகட்டத்தில் அப்படி இருந்திருக்க மாட்டாங்க. அவங்க 8 மணி நேரம் 8 மணி நேரம் வேலையில் பல்வேறு விதமான சிஸ்டமேட்டிக் ஃபாலோ பண்ணிப்பாங்க. நம்மளும் அப்படி தான் வேலை வாங்குவாங்க. அந்த மாதிரி ஆட்களையும் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா, மேலதிகாரி ஓனர்களை பார்த்துருக்குறீங்களா? நான் பார்த்துக்கிறேன்னா அப்படின்னா நானெல்லாம் பார்த்தது கிடையாது. நான் ஒர்க் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சென்னையில் செக்யூரிட்டி வேலை செஞ்சேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எஸ்டிடி பூத் கடையில் வேலை செஞ்சேன் சென்னையில். அப்பவும் ஜாலி தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்ட் டைரக்டர் யூனியன் சினிமா ஆஃபீஸில் நான் வேலை செஞ்சேன். அப்பவும் ஜாலி தான். அதை வந்து ரொம்ப குடைய மாட்டாங்க, நம்ம பாட்டுக்கு வந்துட்டு போய்க்கலாம். அப்புறம் செக்யூரிட்டி வேலை செஞ்சேன், அங்கேயும் குடைச்சல் கிடையாது, நம்மளோட வேலை தான். அப்புறம் சூப் கடை பார்ட் டைமாக செய்யறதுக்கு ஆரம்பித்தேன். அப்புறம் பிரிட்டானியா கம்பெனியில் ஜாயின் பண்ணேன். பெரிய பெரிய கம்பெனியில் ஜாயின் பண்ணேன். அங்கேயெல்லாம் வந்து குடைச்சலெல்லாம் குடைய மாட்டாங்க. இப்படி இரு, அப்படி இரு, இப்படி இரு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நம்மளை வந்து அடிமைப்படுத்தவும் முடியாது. ஏன்னா நம்ம நம்ம வேலையை கரெக்டாக செஞ்சுருவோம். பிரிட்டானியா, பிஎன்ஜி, காளிமார்க், போவன்ட்டோ, ரேன்பேக்ஸி, வாலினி, அப்புறம் ஹிமாலயா, பங்கஜ கஸ்தூரி, குலு அல்வா, நாதன் ஸ்நாக்ஸ், இந்த மாதிரி நிறையா கம்பெனிகள் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் வேலைன்னா என்னோடய மார்க்கெட்டிங் மட்டும் கொடுப்பாங்க. நம்ம வந்துட்டு ஏன்னா மேனேஜர் நம்ம கூட இருப்பாங்க, நம்ம என்ன சொல்கிறோம் அதை தான் கேட்பாங்க. பேமெண்ட்டும் கூட வாங்குறதுக்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. அது ஒரு சிஸ்டமேட்டிக்காக அது பாட்டுக்கு அப்படி போயிட்டுருக்கு. நம்மளை வந்து வேலை வாங்குறாங்களா, நம்ம அப்படியா இப்படியாலாம் கிடையாது. ஒரு சிலரெல்லாம் அனுபவப்பட்டிருக்காங்க, சொல்லிக்கிறாங்க. பசங்க நிறைய பேர் டெலிவரி பாயாக இருந்துக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க.
கொரியர் பாயாக இருந்துக்கிறாங்க சொல்லி, கொரியர்னால் கொரியர் வேலை தான் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. டெலிவரி பாய் ஆஃபீஸில் டெலிவரி பாய்னு போட்டு ஆஃபீஸ் பாய் வேலை கொடுப்பாங்க, எழுதுகிற வேலை கொடுப்பாங்க, பேங்க் போகிற வேலை கொடுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. டெலிவரி பாய்ங்கிறது பேங்க் போக மாட்டாங்க. எங்கே இப்போ வெல்லாம் தலகல எல்லாமே செஞ்சாகணும், அப்போ தான் சாப்பாடு, அப்போ தான் குடும்பம், அப்போ தான் குட்டி அப்படின்ட்டு அந்த 8 மணி நேரம் வாழ்க்கையிலேயே ஓடிட்டுருக்குது. பயங்கரமாக ஓடிட்டுருக்குது. பின்னி பெடல் எடுத்துருவாங்க வேலை. ஒரு சில கம்பெனியில் இந்த தூக்குற வெயிட்டெல்லாம் இருந்ததுன்னா அதை கொடுத்துட்டு ஒரு 100 200 கொடுப்பாங்க. மனசு கஷ்டப்படக்கூடாது பையன் கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு சம்பளம் போக கொடுப்பாங்க. அதில் தேத்திட்டு ஒரு சிலர் வேலை செஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரி நடக்குது நிறையா கட்டட வேலை சம்மந்தமாக. இல்லைன்னா நிறைய கம்பெனி, நான் சென்னையில் நிறைய கம்பெனி பார்த்துருக்குறேன். இப்போ பவன்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இறக்குவாங்க, லோடு இறக்கும் போது ஒரு பீஸுக்கு 1 ரூபா ஒரு பாக்ஸுக்கு. இப்போ 2 ரூபாய் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதை கொடுப்பாங்க பீஸ் ரேட்டு. அந்த மாதிரியும் இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது. அப்படி கொடுத்தா அது ஒரு ஊக்குவிப்பாக இருக்குது. ஒரு வேலையாட்கிட்ட எங்கே நாங்களே சேல்ஸ் ஆஃபீஸர் இருப்போம், எங்கள் கூட சொல்ல மாட்டாங்க. நாங்களே டிஸ்ட்ரிபியூட்டருக்கு கேட்போம், கம்பெனி கிட்ட கேட்டால் இப்போ செய்கிறத செஞ்சுக்கோ வாங்கிக்க அப்படின்ட்டுருவாங்க அமௌண்ட்டு. அப்போ போய் நாங்கள் செஞ்சு வாங்கிக்குவோம். ஒரு 500 கேஸ் இறக்குனா 1000 ரூபாய் ஆச்சு, 2 ரூபா ஒரு கேஸ். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி விருப்பப்படி செஞ்ச பிரச்சனை இல்லை. அவனுங்களே போட்டு அழுத்தி வேலையை போட்டு அழுத்தி வாங்கும்பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வேதனைப்படுவாங்க நிறைய பேர். நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பின்னி பெடல் எடுப்பாங்களாம்மா வேலை. சொல்கிறத கேளு, அதுக்கு தானே வந்துருக்கிறேன். உனக்கு வாரமான சம்பளம் வந்துல்ல, டெய்லி ஒரு சில பக்கம் டெய்லி சம்பளம், டெய்லி 500 ரூபா கொடுக்கணும்ல, என்ன சொன்னாலும் செய்டா, அதுக்கு தானேங்கிறேன். தூக்குற வேலை மாற, கட்டட வேலை ஹார்ட் ஒர்க் வேலை மாற, அந்த நம்ம செய்யக்கூடிய வேலைகளை வாங்குவாங்க மாற்றி மாற்றி. ஒரு பெரிய கடையாக இருந்தாலும் சரி, பெரிய கம்பெனியாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய கம்பெனியாக இருந்தாலும் ஒருத்தனவே பிடிச்சி வேலை வாங்குறதெல்லாம் பண்ணுவாங்க. வெயிட் தூக்க சொல்லுவாங்க. பெரிய பெரிய மிஷினரியெல்லாம் இருக்குது. ஒரு மனுஷன் 50 கிலோ தூக்கலாம், 50 கிலோவுக்கு மேலே தூக்க முடியுமானா அந்த 50 கிலோவே பார்த்தீங்கன்னா நானெல்லாம் தூக்க முடியாது. நம்மளுக்கெல்லாம் அனுபவம் இல்லை, தூக்கி பழக்கம் இல்லை. எனக்கு ஒரு 15 கிலோ அப்படி தான் தூக்க முடியும். ஒரு சிலர் அந்த அது வந்து வெயிட் ஆளை ஹைட்டு கம்மி, ஹைட்டு வெயிட் கம்மியாக இருப்பாங்க, தூக்குவாங்க. டெக்னிக்கல் நேக்கு, அந்த நேக்கை கண்டுபிடிச்சி ஈஸியாக தூக்கிடலாம். அது இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள போட்டு தூக்க சொல்லி தொல்லை பண்ணி உடஞ்சி அப்படியே அழிஞ்சு நைட்டு வரும்போது சோர்ந்து சொக்கி வருவாங்க. அது ஒன்று. ஒரு கம்பெனி பனியன் கம்பெனிக்கெல்லாம் போனோம்னா தொடர்ந்து வேலை கொடுத்துட்டே இருப்பாங்க. எடுத்து போடணும் வைக்கணும். இப்படித்தான் வேலை எப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்க? இது கம்பெனி வேலையும் நான் போய் பார்த்துருக்குறேன். ஒரு பனியன் இருக்குது, கம்பெனி.
இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பனியன், இந்த டிஷர்ட்டு, டிஷர்ட் கம்பெனியில் போயிருக்கிறேன். எப்படி எடுப்பாங்க, என்ன ஸ்பீடாக செய்வாங்க. அதெல்லாம் பீஸ் ரேட்டு. ஏன்னா ஷிஃப்ட்டுக்கும் செய்கிறாங்க. ஷிஃப்ட்டுக்கு பீஸ் ரேட்டு நம்மளோட வேலை, நம்ம செஞ்சால் நம்மளுக்கு சம்பளம் வரும். அதே வந்து ஷிஃப்ட்டுக்கு எடுத்தால் அதை விட வேலை செய்யணும். இப்படிம்பாங்க, இப்படிம்பாங்க, இப்படி போடுவாங்க, இப்படி மடிப்பாங்க, வைப்பாங்க, இப்படி வைப்பாங்க, அப்படி தூக்கி வச்சுருவாங்க. இப்படி கட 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 கடன்னு செய்யும். ஒரு நிமிஷத்துக்கு இத்தனை பீஸுன்னு இருக்குது, அத்தனை பீஸ் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு இத்தனை பீஸ் இருக்குது, இத்தனை பீஸ் கொடுக்கும். பயங்கர ஸ்பீடு பண்ணணும். அவன் மறுவான், அவன் இது திட்டுவா, டாக்கை பார்க்கணும், இங்கே ஒன்று உழுக்குதா, என்னக்குது என்னங்கிறதெல்லாம் பார்க்கணும். இது பண்ணுறது தான் தப்பு கிடையாது. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் நான், ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். வேலை வாங்குற தப்பு கிடையாது, ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். அவ்வளவு அவசரப்படுத்துவாங்க, அவ்வளவு வேதனைப்படுத்துவாங்க. ஒரு கம்பெனியாகட்டும் ஒரு கட்டட வேலையில் சொல்ல முடியாது. அது அப்படியே அது சரியான ஹார்ட் ஒர்க் பண்ணிக்குவாங்க. இன்னும் நாம் பார்த்தும் பார்க்காத கம்பெனிகள், கடைகள், ஷோரூம், ப்ளஸ்ஸு நிறையா பக்கம் வேலை, கீழ் வேலை செய்கிறவங்க ஒரு 15,000 ரூபாய்க்கு கீழே வேலை செய்கிறவங்க ஒரு 20,000 ரூபாய்க்கு சம்பளம் கம்மியாக வேலை செய்கிறவங்கள ரொம்ப அந்த 8 மணி நேரம் வேலைக்கு போட்டு பாடாப்படுத்திடுவாங்க. கட்டட வேலையில் ரொம்ப கஷ்டமானது பெரிய ஆள் வேலை. கலவை கலக்கிறவங்க அவங்க கட்டுற கஷ்டமெல்லாம் வேறு லெவலுங்க. என்ன வேலை கொடுத்தாலும் செய்வாங்க பாவம். 8 மணி நேரம் வேலைக்கு குடும்பத்தை காப்பாற்றணுமே, அதனால செய்வாங்க. செக்யூரிட்டி வேலை 8 மணி நேரம் வேலைங்கிறங்க, 12 மணி நேரம், நான் 36 மணி நேரம் தொடர்ந்து வேலை செஞ்சுருக்கிறேன். என்ன பண்ணுறது, ஆள் வராமல் மாற்றி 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 போட்டு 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 செக்யூரிட்டியோட வேலையெல்லாம் மறக்கவே முடியாது. ஒரு சில பக்கம் செட் ஆகுது, ஆள் வரலைன்னா முடிஞ்சோம். ஆள் வந்தால் பிரச்சனை இல்லை, அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்குது. பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணாங்கன்னா அதனோட அனுபவம், அதனோட கஷ்டம், அதனோட வேதனை, அதனோட துன்பம், அதனோட ரொம்ப விஷமான விஷயமெல்லாம் எனக்கு நடக்கலை. எத்தனையோ பேர் எங்கெங்கேயோ எவ்வளவோ கஷ்டப்பட்டு, ரொம்ப கஷ்டப்பட்டு மேனேஜர் அதை வாங்குற, இதுக்கு தான் வேலைக்கு வந்தேன், அதை வாங்குறேன், அதுக்கு தான் வேலைக்கு வந்தேன், இதை வாங்குறேன், இப்படித்தான் வேலை செய்யணும்னு சொன்னேன், அப்படித்தான் வேலை செய்யணும்னு சொன்னேன். ஏன்னா பார்த்தா வேறு வேறு வேலை கொடுக்குறாங்க. கட்டட வேலைக்கு வந்து சொல்லிவிட்டு புல்லை வெட்ட விட்றாங்க, தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்ச சொல்கிறாங்க, கிணத்துக்குள்ளே இறங்கி வெட்ட சொல்கிறாங்க, அந்த கல்லை தூக்கி இங்கே வைக்க சொல்கிறாங்க, இந்த கல்லை தூக்கி அங்கே வைக்க சொல்கிறாங்க, அங்கே போங்கிறாங்க, அங்கே அலையன்றாங்க. இப்போ தான் 200 கிலோமீட்டர் வண்டியில் போயிட்டு வந்தேன், மறுபடியும் ஒரு 100 கிலோமீட்டர் வண்டியில் போக சொல்கிறாங்க. நஞ்சு உடம்பு நஞ்சு. காலையில் 6 மணிக்கு வர சொல்கிறாங்க, நைட்டு 10 மணி வரைக்கும் வேலை செய்ய சொல்கிறாங்க. காலையில் மறுபடியும் 6 மணிக்கு வர சொல்கிறாங்க, நைட்டு 10 மணி வரைக்கும் வேலை செய்ய சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஓட்டி 8 மணி நேரம் வேலைங்கிறத 16 மணி நேரம் வேலை செய்யக்கூடிய இடங்களும் இருக்குது. அதனோட கஷ்டத்துக்கும் அப்பா அம்மாவுக்கு காசு அனுப்பணும், ஊருக்கு காசு அனுப்பணும், தங்கச்சி படிக்கிறாங்க, தங்கச்சி கல்யாணம், அண்ணனுக்கு கல்யாணம், அப்பாவுக்கு கை கால் வலி, அப்பாவுக்கு ஆப்ரேஷன் இதுக்கு காசு, ஹாஸ்பிட்டல் காசு, அக்கா படிக்க வைக்கணும், அண்ணனுக்கு கல்யாணம், இந்த மாதிரி பல்வேறு விதமான கமிட்மெண்ட் ஒருத்தனோட தலையில் போட்டு அமுக்கி அவனை எல்லாத்தையும் அந்த நேரத்தில் பார்க்குற. மூட்டை தூக்குறது, மூட்டை தூக்குற வேலைக்கு போனால் மூட்டை தூக்குற வேலை செய்யலாம். ஏன்னா மூட்டை தூக்காத வேலைக்கு போய் மூட்டை தூக்க வைக்கிறாங்க ஒரு சில கம்பெனி, ஒரு சில கடைகள். அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போனால் அந்த ஆஃபீஸ் வேலை கொடுக்கணும். ஒரு எழுதுறதுக்கு வேலைக்கு போனால் எழுதுகிற வேலை கொடுக்கணும். ஒரு ரைட்டிங் போனால் ரைட்டிங் வேலை கொடு. ஒரு தூக்க போனால் தூக்க வேலை கொடு. ஒரு விஷயங்கள் செய்ய போனால் அந்த வேலை கொடு. வேறு வேலை மிங்கிள் பண்ணாத. மிங்கிள் பண்ண என்ன ஆகுது? அவனோட வாழ்க்கையில் அவன் கஷ்டத்தில் ஒரு சூழ்நிலையில் இருக்கிறான். அந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடியவன் செய்வான். ஏன்னா வேதனைப்பட்டு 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 செய்வான். உலகம் எங்கேயோ, மக்களும் எங்கேயோ. பார்த்து செய்யுங்கள். 8 மணி நேர வேலை என்பது பயங்கரமான சிரமமான வேலை. பார்த்து செய்யுங்கள். பிடிச்சிருந்தா.